ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கலையரசி அம்மா வந்திருக்காங்களா? கலையரசி அம்மா தாங்க சமைக்குது. இன்றைக்கி வந்து கருவாட்டு குழம்பு வைக்க போகிறேன் நாங்கள். அதனால் என்னென்ன போட்டு தாளிச்சிருக்காங்கன்னு கேட்போம். சொல்லுங்கள், என்னென்ன போட்டிருக்கீங்க?
எண்ணெய், வெந்தயம், சோம்பு போட்டு பொரிய விட்டு, வெங்காயம், தக்காளி, முருங்கைக்காய், கத்திரிக்காய் எல்லாம் போட்டு வதக்கி,
ம் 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 இப்போதைக்கு எல்லாத்தையும் போட்டு வதக்கியிருக்காங்க. இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறீங்க?
புளிக்கரைசல்,
எல்லாம் இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ மசாலா ஐட்டம்
மல்லித்தூள்
போடுங்க போடுங்க.
மல்லித்தூள் சு மூணு கரண்டி, மிளகாத்தூள்,
ம் ரெண்டு கரண்டி, ரெண்டு ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுங்க.
மஞ்சள் மஞ்சத்தூள்,
போட்டு விடுங்க போட்டு விடுங்க பார்ப்போம். வேக வச்ச மொச்சக்கொட்டை
மொச்ச வேக வச்ச மொச்சக்கொட்டை,
ஊற்றி விடுங்க ஊற்றி விடுங்க. அடுத்து மாங்காய் வச்சுருந்தீங்களே, மாங்காயை போடுங்க. கத்திரிக்காய், முருங்கைக்காய், மொச்சக்கொட்டை, மாங்காய், கருவாடு எல்லாம் போட்டு கலையரசி அம்மா இன்றைக்கி வைக்கிறாங்க குழம்பு.
புளி தண்ணி தண்ணியாக கரைச்சி
புளிக்கரைசல்
புளிக்கரைசல்.
இப்போ எல்லாத்தையும் கலக்கு கலக்குன்னு கலையரசி அம்மா பலத்தெல்லாம் கொண்டு ஒரு கலக்கு கலக்கி மூடி வச்சு நல்லா கொதித்து எண்ணெய் தெளிஞ்சு வரும்போது கருவாடை போட்டு கபால்னு அமர்த்திட வேண்டியதான். இப்போ நல்லா கொதிக்கட்டும். குழம்பு அந்த பக்கம் தாளிச்சிருக்கு. இந்த பக்கம் வந்து குடமிளகா முட்டை பொரியல் பண்ண போகிறாங்க கலையரசி அம்மா. அதுக்கு எண்ணெய், கடுகு உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், ஜீரகம் எல்லாத்தையும் போட்டுட்டு அடுத்து வந்து வெங்காயம், குடமிளகாய்க்கு தேவையான உப்பு, மஞ்சாத்தூள், மஞ்சத்தூளை போட்டுட்டு அடுத்து பாப்பா நறுக்கின குடமிளகா, பொடியாக நறுக்கிய குடமிளகாய் எல்லாத்தையும் போட்டு வதக்க வதக்குன்னு வதக்கிக்கலாம். குடமிளகாய் வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ முட்டையை உடச்சி அதில் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு முட்டையை கலையரசியமாக சேர்த்துக்க போகிறாங்க. நாலு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு மிளகுத்தூள் அப்படியே போட்டு கர கரன்னு போட்டு விட்டு கிண்ட வேண்டியதாக கடக் கடக் கடக்குன்னு. அவ்வளோதான் குடமிளகா முட்டை பொரியல் சூப்பராக நல்லா சுட சுட வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். கருவாட்டு குழம்புக்கும் இதுக்கும் இன்னொரு சைடிஷ் என்ன மச்சி? இன்னொரு தொட்டு
கே இன்னொரு சைடிஷ்ஷு கேரட்டு பொரியல்.
ஆ கேரட்டு பொரியல், கேரட்டு பொரியல், ரசம், மோர், சோறு, குடமிளகா முட்டை பொரியல், மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் முருங்கைக்காய் கருவாட்டு குழம்பு. இந்த முட்டை ரெடி ஆயிடுச்சு. அந்த பக்கம் பார்ப்போம் குழம்பு எப்படி இருக்குன்னு. முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. குடமிளகா முட்டை பொரியல் கொத்தமல்லி தூவிட்டு இந்த வேலை முடிஞ்சிச்சு. இப்போ அந்த பக்கம் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கருவாடை சேர்த்துக்கலாம்.
கலையரசி மையம் கருவாடை போட சொன்னால் அதுக்குள்ளே குழம்ப போய் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
பாப்பா சாப்பிடாதுல்ல, அதனால் கொஞ்சம் கொ
ஆமாம், பாப்பாவுக்கு கருவாட்டு குழம்புனா சாப்பிடாது.
ம் அதான் குழம்பு எடுத்துட்டு கருவாட்டை போடுவோம்.
நல்ல வேலை. சரி, பாப்பாவுக்கு குழம்பு எடுத்து வச்சாச்சு. மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் மாங்காயோட குழம்பு எடுத்து வச்சுட்டு இப்போ கருவாடை சேர்த்துக்கலாம். போடுங்க. அடாடாடாடா. ம் அவ்வளோதான். கருவாட்டு குழம்பு கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாப்பாவுக்கு கார குழம்பு வச்சாச்சு. கருவாடும் போட்டாச்சு. கருவாடு கத்திரிக்காய் மொச்சக்கொட்டை முருங்கைக்காயெல்லாம் போட்டு கருவாட்டு குழம்பு சூப்பராக வச்சாச்சு. கலையரசி போடுங்க. இப்போ என்ன போடுறீங்க?
மல்லித்தழை தூவல்.
மல்லித்தழையை தூவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ குழம்பு ரெடி. கத்திரிக்காய் முருங்கைக்காய் மொச்சக்கொட்டை கருவாடெல்லாம் போட்டு கருவாட்டு குழம்பு ரெடி. இந்த பக்கம் புடலங்க புடலங்காயா குடமிளகா முட்டை பொரியல் ரெடி. இந்த பக்கம் பாப்பா பாப்பாவுக்கு காரக்குழம்பு ரெடி. அப்புறம் இந்த பக்கம் வந்து கேரட்டு பொரியல், கொஞ்சம் ரசம், தயிர் வந்து ஃப்ரிட்ஜில் இருக்குது. Okay, bye.